வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். நீங்க நம்மளது எஸ்கே ஆசிரம் பார்க்க போறது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை பத்தி தெளிவா ஒரு விளக்கமா பார்த்துட்டு வருவோங்க. அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படியெல்லாம் நம்ம கொண்டாடுறோம், ஏன் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி வந்துச்சு நம்ம தெளிவா நீங்க பார்த்துட்டு வருவோங்க. இதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனல் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா வர்றீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி அப்ப நான் திரும்பி சொல்லிட்டே வந்துகிட்டே இருக்கும். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு தெளிவா ஒரு விளக்கமா பார்த்துட்டு வருவோங்க. இப்போ விநாயகர்னாவே வந்து எல்லாருக்குமே தெரியும், எப்படி உலகத்தின் முதற்கடவுள், எந்த வேலை செஞ்சாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கணுங்கிறது இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த விநாயகர் எப்படி உருவானாரு, இந்த விநாயகர் எப்படி உருவானாருன்னு பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் இந்த விநாயகர் வந்து எப்படி உருவாகிறாரு, விக்னத்தெல்லாம் தெரியக்கூடியது விக்ன விநாயகர் எப்படி சார் உருவானாரு? அதாவது பார்வதி அம்மா என்ன பண்றாங்கன்னா நீராட போறாங்க. பார்வதி அம்மா நீராட போகும்போது அவங்களுக்கு வாயில் காப்பாளர் யாரும் இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, சிவகணங்கள்ல அந்த நந்திகேஸ்வரர் வந்து காவலுக்கு வச்சுட்டு இவர் போறாங்க. அப்படி போகும்போது என்ன பண்றாங்கன்னா சிவபெருமான் வர்றாரு. சிவபெருமான் வரும்போது நந்திகேஸ்வரர் என்ன பண்றாங்கன்னா சிவபெருமானை உள்ள போ அலோவ் பண்ணிடுறாரு. இதை பார்த்ததும் பார்வதி அம்மாவுக்கு செம்ம கோபம் ஆயிடுது. நம்ம சொன்னோம் இவர் வந்து நமக்கு கேட்கலையே என்ன பண்றாங்கன்னா அடுத்த முறை நம்ம வந்து நம்ம பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு காவலர் வேணும்னு என்ன பண்றாங்க, இந்த அம்மா வந்து குளிக்க போகும்போது தான் எடுத்துட்டு போன மஞ்சளை வந்து ஒரு உருவமா செய்யறாங்க. ஒரு உருவமா செஞ்சு அந்த உருவத்துக்கு வந்து சக்தி மூலியமா உயிர் கொடுக்குறாங்க. உயிர் கொடுத்து அந்த உருவத்தை அவங்க வந்து கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த உருவத்தை கொண்டு வந்து அதை வந்து பிள்ளையா பாவிச்சு அந்த பிள்ளைக்கு பிள்ளையாருன்னு பெயர் வைக்கிறாங்க. கூடவே நீ வந்து எல்லா விக்னத்தையும் நீ வந்து தீர்ப்பாயப்பா, எல்லா விக்னத்தையும் நீ தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகர் விக்ன பிள்ளையார்ப்பான்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சுட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைக்கு வேலை கொடுக்குறாங்க. நீ என்ன பண்ணணும்ப்பா, நான் வந்து நீராடும் போது எனக்கு வந்து நீ வாயில் காப்பாளனா ஃபர்ஸ்ட் இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த விநாயகரை என்ன பண்றாருன்னா வந்து அந்த பதவியை வந்து தலைமையில எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, வாயில் காப்பாள இருக்காரு. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, பார்க்க வர்றாரு. சிவபெருமான் பார்க்க வரும்போது விநாயகர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நீங்க இப்போதைக்கு உள்ள போக அனுமதி கிடையாதுங்க ஐயா, இது மாதிரி அம்மா வந்து எனக்கு வந்து கட்டளை கொடுத்திருக்காங்க, நான் வந்து யாரையும் உள்ள அனுமதிக்க முடியாது சொல்றாரு. அப்படி சொல்லும் போது சிவனுக்கு கோபம் வந்துருது. என் பொண்டாட்டி என் மனைவி நான் பார்க்க போற என்ன தடுக்க நீ யாருக்கும் போது இல்லைங்க அதெல்லாம் யாராக இருந்தாலும் முடியாது. அப்ப என்ன பண்றாரு, கோபத்தோட உச்சிக்கே அந்த சிவபெருமான் போயிட்டு என்ன பண்றாரு, தன் கையில இருக்க சூலாயத்தால அந்த விநாயகரோட தலையை ரெண்டு துண்டா வெட்டிடுறாருங்க. விநாயகர் இறந்துடுறாருங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டா பார்வதி அம்மா அங்கேருந்து வந்து பாக்குறா, எங்க உருவாக்குன குழந்தையை காணுமேன்னு பார்க்கும்போது குழந்தை வந்து தலை தனியாகவும் உடல் தனியாகவும் இருக்கு. இதை பார்த்தோம்னா பார்வதி தேவிக்கு கோபம், இந்த கோவம்னா கோவம் செம்ம கோவங்க. அவ்வளவு கோவத்தோட உச்சிக்கே போறாங்க. உச்சிக்கே போகும்போது அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே நம்ம அழிச்சிடுவோம் நிலைமைக்கு அந்த அளவு கோபத்துக்கு போறாங்க. இத வந்து புரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவன் என்ன பண்றாரு, உடனடியா சிவபெருமான்கிட்ட போய், சிவபெருமானே நீங்க வந்து முதல்ல பார்வதி தேவியை கண்ட்ரோல் பண்ணுங்க, அவங்களோட கோபத்தை சாந்தப்படுத்துங்க, அவங்க என்ன கேட்கறாங்களோ செய்யுங்க முதல்ல சொல்றாங்க. இப்படி சொன்னோன்னே சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, பார்வதி அம்மாவுக்கு என்ன பண்ணோம், விநாயகரை திருப்பி கொடுக்கணும். அப்போ அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்கும் போது அந்த அம்மா சொல்றாங்க, என் புள்ள எனக்கு உயிரோட வேணும், முத செக் பாயிண்ட். அடுத்து வந்து உலகத்துல இருக்க அனைத்துக்குமே முதற் கடவுளாக என் மகன், நான் உருவாக்கிய மகன் தான் விளங்க வேண்டும். ரெண்டு வரத்தை கேட்கிறாங்க. சிவபெருமான் சரி நான் உடனே செய்யறேன் என்ன பண்றாங்கன்னா, தன் சிவகணத்தை அனுப்பிச்சு வடக்கு முகமா தலை வச்சு படுத்திருக்க ஒரு உயிரினத்தோட தலையை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு கட்டளை இட்டுறாரு. இந்த பக்கம் நம்ம பிரம்மதேவன் என்ன பண்றாருன்னா, வெட்டுண்டு கிடக்கூடிய அந்த விநாயகர் பகவானை வடக்கு முகமாக திருப்பி வைங்க, வடக்கு முகமா படுக்க வைங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதுல வேலையில ஆயத்தமாயிடுறாங்க. சிவகணங்களும் அப்படியே போறாங்க. அப்படியே தேடி பார்க்கும்போது வடக்கு பக்கமா என்ன பண்ணுது, ஒரு யானை வந்து தலையை வச்சு படுத்துருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, யானையோட தலையை எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. யானையோட தலையை எடுத்துட்டு வந்தோடனே இந்த சிவபெருமான் என்ன பண்றாங்க, யானையோட தலையை வந்து அந்த வெட்டுண்ட கணநாதன், அதாவது வெட்டுண்ட பிள்ளையாருக்கு அந்த யானை தலையை பொருத்தி உயிர் உண்டாக்கி கொடுக்குறாங்கங்க. உயிர் உண்டாக்கி கொடுத்தோன்னே அந்த வரத்தையும் கொடுத்துடுறாங்க. என்னோட கணங்கள் எல்லாத்துக்குமே இனிமே நீதான்ப்பா அதிபதி, உன் பேரு இனிமே கணபதிப்பான்னு சொல்லி அவர் வந்து விநாயகருக்கு சிவபெருமான் பெயர் சூட்டி அந்த விநாயகருக்கு கணபதிங்கிற அந்த ஒரு அந்தஸ்து கொடுத்ததும் கணபதி பிறந்ததும் இன்றைய சதுர்த்தியிலன்னு புராண கதை சொல்லிக்கிட்டு இருக்குங்க. இதுல இன்னொன்னு கதையும் இருக்குங்க. இந்த விநாயகர் புராணம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கஜமுகாசுரன் ஒருத்தர் இருக்கான். கஜமுகாசுரன் எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா, யானை தலை இருக்கும், தலை மேல ரெண்டு கொம்பு இருக்கும் அவனுக்கு. அசுரன் ரெக்கையெல்லாம் வச்சு ஒரு ரொம்ப கொடூரமான அரக்கன். இந்த அரக்கன் வந்து என்ன பண்றாருன்னா வந்து சிவபக்தன். இவருக்கு வந்து ஒரு வரம் வேணும், வரம் வேண்டும் போயிட்டு அவர் போயிட்டு சுக்கிர பகவான்கிட்ட கேட்கும் போது, ஏன்னா வந்து அசுரருக்கெல்லாம் குரு அவர் தானே, அப்படி கேட்கும் போது அவர் சொல்றாரு, சிவனை நோக்கி நீ தவம் இருப்பாங்கிறார். அப்ப சிவனை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருக்கார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு அவர் வந்து பல ஆண்டுகள் தவம் இருக்கார். அப்படி பல ஆண்டுகள் தவம் இருந்து அவர் தவத்துல மெச்சிய சிவபெருமான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வரம் கொடுக்கிறார். அப்ப இவர் என்ன வரம் கேட்கிறாருன்னா, இந்த அரக்கன், இந்த கஜாமுகாசுரன் பாத்தீங்கன்னா, எனக்கு எந்த மனிதராலையும் எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அழிவு ஏற்படக்கூடாதுங்க. அப்படி என்னை சுத்தி இருக்கிறவனோட வஞ்சக எண்ணங்களாலும் தீய எண்ணங்களாலும் நான் வந்து மாண்டு போனேன் என்றால் எனக்கு மறுபிறவி எனக்கு வேண்டாம் இறைவான்னு கேட்கிறாங்க. எனவே எந்த ஒரு ஆயுதத்தாலையும் எந்த ஒரு மனிதராலையும் எனக்கு அழிவு நேரக்கூடாது.
இருப்பினும் என் கூட இருக்கவங்களோட வஞ்சனை எண்ணங்களாலையும் கெட்ட எண்ணங்களாலையும் நான் மாண்டு போனா, அதை நான் இறந்து போயிட்டேன்னா எனக்கு மறுபிறவி வேண்டாங்கிறார். சிவபெருமானும் ஓகே, நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த வரத்தையும் கொடுத்துறாரு. வரம் பெற்ற அரக்கன் சும்மா இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த அரக்கன் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு நகரத்தை உருவாக்குறார். அதாவது மதங்காபுரம்னு சொல்லிட்டு ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து அரசாள்றாரு. இவர் அரசாளும் போது என்ன பண்றாருன்னா, தேவர்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்துடுறாரு. இந்த தேவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா காலை மதியம் இரவு இந்த 3 வேளையும் பாத்தீங்கன்னா 108 முறை அவர் வந்து தோப்புக்கரணம் போடணும். 108 முறை தேவர்கள் தோப்புக்கரணம் போட்டா என்ன ஆகுது? அதனால முடியல, ரொம்ப கஷ்டத்துக்கு ஆயிடுறாங்க. இதுக்கு மேல நம்மளால முடியாதுங்கும் போது பிரம்மதேவனை நோக்கி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் போறாங்க. அப்ப பிரம்மதேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து விநாயகர்கிட்ட போங்க. அப்ப விநாயகர்கிட்ட வர்றாங்க. எப்படி எல்லா தேவர்களும் விநாயகர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அப்ப கணபதி கிட்ட முறையிடும் போது இவருக்கு வந்து செம கோபமாயிடுது. அந்த கோபமான விநாயகர் என்ன பண்றாருன்னா, அந்த கஜமுகாசுரன் கூட போயிட்டு போர் புரிகிறார். போர் புரிஞ்சு அவனோட படைகள், யானைப்படை, குதிரைப்படை, தேவை எல்லாத்தையும் சர்வநாசம் பண்ணிடுறாரு, தும்சம் பண்ணிடுறாரு. தும்சம் பண்ணோடனே என்ன பண்ண, அடுத்து அந்த அரக்கனை கொல்லணும் இல்லையா? அப்படி அந்த அரக்கனை வந்து கொல்ல போகும்போது இவர் எவ்வளவோ பானம் போடுறாரு, என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. அந்த அவரால் வந்து அவனை கொல்லவே முடியல. அப்போ என்ன, எல்லாரும் நம்ம அப்பா கேட்போம்ல, அப்பா என்னப்பா சொல்லலாம். அதே மாதிரி அவரு தன் தந்தையை கூப்பிடுறாரு, சிவனே நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், என்னால இந்த அரக்கனை கொல்ல முடியல ஏன்னு கேட்கும்போது அப்பதான் சிவன் சொல்றாரு, மகனே அவன் என்கிட்ட வரம் வாங்கியிருக்கான், அவனை வந்து எந்த ஆயுதம் கொல்ல முடியாதுங்கும் போது என்ன பண்றாரு, டக்குன்னு தன்னோட வலது தந்தத்தை எடுத்து உடைச்சு ஒரே குத்தா குத்திடுறாரு. குத்துனோட கீழே விழுந்த அந்த அரக்கன் என்ன பண்றான்னா கஜமுகாசுரன்னு 3 ரூபா மாறுறாரு. 3 ரூபா மாறி பிள்ளையார கடிக்க வரும்போது பிள்ளையார் வந்து ஞான கண்ணால அறிவு கண்ணால அதை அந்த 3 ரூபா பாக்குறாருங்க. இப்படி அறிவு கண்ணால பார்க்கும்போது தன் ஞான கண்ணால பட்டதுனால அந்த மூஞ்சிரோட பாவங்கள் நீங்கி அந்த மூஞ்சிரு பகவான் வந்து விநாயகருக்கு வாகனமா அமைஞ்சது சொல்லக்கூடியது புராண கதைங்க. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா நடந்தது, இவர் மூஞ்சிரு வாகனம் அடைந்தது, இந்த அசுரன் வெற்றி அடைந்தது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றது இந்த விநாயகர் புராணங்க. இது மாதிரி இந்த விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூஞ்சிரு வாகனம் கிடைச்சிச்சுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் விநாயகருக்கு ஏன் மூஞ்சிரு வாகனம் வந்துச்சு. அதே மாதிரி அந்த மிகப்பெரிய அரக்கன் தேவரெல்லாம் மண்டிட்டு தோப்பணம் போடுஞ்ச அரக்கனை வதம் செஞ்சது நம்ம கணபதி. இந்த பிள்ளையார் பகவான், இந்த பிள்ளையார் பகவான் வந்து வதம் செஞ்சது பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் வரக்கூடிய இந்த சுக்லபட்ச சதுர்த்தி திதிங்க. 2 சதுர்த்தி இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ண பட்ச சதுர்த்தி இது தேய்பிறை சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி இது வளர்பிறை சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி வரக்கூடியது ஆவணி மாதம் வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில வருதுங்க.
நார்மலா அவரோட சங்கடகர சதுர்த்தி எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு கிருஷ்ண பட்ச சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியில வந்துகிட்டு இருக்குங்க. சரிங்க சார், நம்ம விநாயகர் பத்தி ஒரு வியூவா பார்த்தாச்சு. இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி சார் நான் வீட்டுல கொண்டாடுறது, விநாயகர் சதுர்த்தி எப்படி சார் வீட்டுல நான் பண்றதுன்னா நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம காலையில நம்ம எழுந்திரிச்சோங்க. அதிகாலை நம்ம எழுந்திரிச்சு என்ன பண்ணணும்னா நம்ம இந்த வீடு வாசலை சுத்தமா நம்ம கிளீன் பண்ணிடணுங்க. சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறை சுத்தமா நம்ம கிளீன் பண்ணிட்டு வீட்டை சுத்தி மாயில தோரணம் கட்டுங்க. வீட்டை சுத்தி மாயில தோரணங்கள் நம்ம கட்டி மாயில அலங்காரம் பண்ணி பூஜை அறை சுத்தம் பண்ணி பூஜை அறை மணப்பலகை போட்டு அந்த மணப்பலகைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அந்த மணப்பலகை மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூக்கு இலை இருக்கு பாத்தீங்களா, அந்த மூக்கு இலையோட அந்த நுனி மூக்கு வடக்கு பக்கம் இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம உட்கார்ந்தோம்னா நமக்கு இடது கை பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மூக்கு இருக்கும். அது மாதிரி வலது பக்கம் அந்த மூக்கு இலை வைக்கணும். வச்சுட்டு அது மேல பச்சரிசி பரப்பி அது மேல என்ன பண்ணணும்னா வந்து விநாயகர் சிலையை வைக்கணும். வச்சுட்டு விநாயகர் சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எருக்கம்பூ ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எருக்குதான் விநாயகருக்கு ஃபர்ஸ்ட் எருக்கம்பூ, அடுத்து சாமந்தி பூ, அடுத்து வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இதெல்லாம் நம்ம விநாயகர் நம்ம சூட்டிட்டு, அதாவது விநாயகர் நம்ம அலங்காரம் பண்ணிட்டு விநாயகருக்கு பத்தி கொளுத்தி வச்ச அந்த இடத்துல விநாயகரோட சுதி, விநாயகரோட பாட்டு, விநாயகரோட அந்த என்ன தெரியுதோ உங்களுக்கு அதை பாடுங்க. இதுதான் நல்ல. ஓம் கணநாதா வா, ஓம் கணநாதா வா, ஓம் கணநாதா வா, பிள்ளையாரப்பா வா, பிள்ளையாரப்பா வா, என் வீட்டுக்கு வந்து அருள் புரி பிள்ளையாரப்பா, நான் விநாயகர் சதுர்த்தி எந்த தடைகளும் இல்லாம நல்ல முறையில விநாயகர் சதுர்த்தி நான் வந்து வழிபாடு பண்ணி நான் வந்து உன்கிட்ட ஆசி பெறணும் விநாயகர் அப்பா கேளுங்க. இதுதான் இல்ல. உங்க மனசுல விநாயகர் எப்படி நீங்க கூப்பிடுறீங்களோ கூப்பிடுங்க, அவங்க வருவார். அடுத்தபடியா நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த விநாயகருக்கு நான் படையல் போடணும் இல்லையா? இந்த விநாயகர் படையல் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவல் கடலை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவல் கடலை, அடுத்து பழங்கள். பழங்கள் என்ன சார் ரொம்ப முக்கியமான பழம்னு பார்த்தா விநாயகர் ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா வந்து நாவல் பழங்க. நாவல் பழம் வைக்கணும். விளாம்பழம் இருக்கும் அங்க, அதுல முக்கியமா நாவல் பழம், விளாம்பழம், அடுத்தபடியா வாழைப்பழம். இது மூணு பழம் முக்கியம். அதுக்கு மேல உங்களால எவ்வளவு பழங்கள் முடியுதோ பழங்கள் வாங்கி வைங்க. ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி எது வேணா வைங்க. ஆனா முக்கியமா இருக்கிறது பாத்தீங்கன்னா விளாம்பழமும் நாவல் பழமும் வாழைப்பழமும் விநாயகருக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தபடியா விநாயகர் என்ன சார் நான் வந்து நிவேத்தியம் பண்றது? இந்த விநாயகருக்கு பாத்தீங்கன்னா வந்து மோத ஹஸ்தகன்னு சொல்லுவாங்க. இந்த மோத ஹஸ்தகன் என்னங்க, கொழுக்கட்டை பிரியன். மோதகம்னா கொழுக்கட்டை. விநாயகருக்கு கொழுக்கட்டை பண்ணி வைங்க, எள்ளுருண்டை பண்ணி வைங்க, பாயாசம் பண்ணி வைங்க, வடை தட்டி வைங்க, முறுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ பண்ணி வைங்க. ஆனா இதுல வந்து கொழுக்கட்டை ரொம்ப முக்கியம். புரியுதா? கொழுக்கட்டை, இந்த கொழுக்கட்டைல பல வகைகள் பண்ணுவாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து பாதி பேர் வந்து இனிப்பு வச்சு பண்ணுவாங்க, இனிப்பு இல்லாம பண்ணுவாங்க, உப்புல போட்டு பண்ணுவாங்க, கடுகு தாளிச்சு பண்ணுவாங்க. என்னென்ன வகை கொழுக்கட்டை இருக்கு அத்தனையும் பண்ணி வைங்க. கொழுக்கட்டையில உருவம்லாம் செய்வாங்க, தேலு பூரா என்னென்ன உருவம் தெரியுமோ அத்தனையும் செஞ்சு அவருக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க.
வழிபாடு பண்ணிட்டு இந்த விநாயகரை நம்ம என்ன பண்ணணும்னா கொண்டு போய் ஆத்துல கரைப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆறு, குளம், ஏரி, கடல்ல போய் கரைப்போம். இதுல வந்து அதிகபட்சமா நம்ம பண்றது பாத்தீங்கன்னா, எல்லாரும் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம ஆற்றுல கரைப்போம். ஏன் சார் நம்ம ஆத்துல கொண்டு போயிட்டு விநாயகரை விடுறோம்? யாராச்சும் யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஏன் நம்ம ஆத்துல கொண்டு விநாயகரை விடுறோம்னா, விநாயகர் ஆத்துல விடும்போது நம்ம செய்யக்கூடிய விநாயகர் சிலை வந்து களிமண். அப்ப இந்த களிமண் வந்து ஆற்றுல படியும். களிமண் ஆத்துல இல்லைன்னா என்ன பண்ணும்னா தண்ணி நேரா கடல்ல போய் விழுந்துரும். அப்போ இந்த களிமண் படிவு வந்து நம்ம அந்த ஆத்துல ஏற்படுத்தும் போது தன் நீர் ஓட்டம் குறையும். அப்ப கடலுக்கு போக நீர் வரத்து கம்மியாயிட்டு இந்த தேங்கக்கூடிய நீர் என்ன பண்ணும், நிலத்துக்கு அடியில போகும். அப்ப நிலத்தடி நீர் மட்டம் உயரும். அப்ப நம்ம அந்த காலத்திலேயே பாருங்க, ஏன்னா இது வந்து மழை பெய்யக்கூடிய காலம். இந்த மழை பெய்யக்கூடிய காலத்துல நம்ம விநாயகர் சிலையை வந்து நம்ம வந்து ஆற்றுல கரைக்கும் போது அந்த ஆறுகள்ல வந்து களிமண் படிவுகள் ஏற்பட்டு அந்த களிமண் படிவு மூலியமா நீர்த்தேக்கம் ஏற்பட்டு தேங்கிய நீர் நிலத்துக்கு அடியில போய் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். அப்போ நிலத்தடி நீர் மட்டம் உயர்த்துறதுக்கு நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடை நீங்க எடுத்துக்கலாம். நம்ம ஆற்றுல கரைக்கும் போது நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள், நோய்கள், பிணி பீடைகள் எல்லாம் விநாயகருடைய சிலை நீரில் கரைவது போல என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்கள், நஷ்டங்கள், வியாதிகள், என்ன இருக்கும் பிரச்சனை எல்லாமே கரைந்து போகட்டும் கணநாதா. நம்ம அந்த கணநாதா நம்ம என்ன பண்றோம், அங்க நம்ம தண்ணில கரைக்கிறோம். விநாயகா எனக்கு செல்வத்தையும் பாக்கியத்தையும் எனக்கு கொடுத்துட்டு என் கூட இருக்கக்கூடிய அந்த பாவங்கள், கஷ்டங்கள், என் துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் உன்னை போல நீரில் கரைவது போல என் பாவங்கள் அனைத்தும் கரைந்து நான் சுக வாழ்வை பெற வேண்டும் விநாயகா கணநாதா. நம்ம அங்க ஆற்றுல கரைக்கிறோங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தினா என்ன, இதை வந்து எப்படி நம்ம பண்ணணும் ஒரு தெளிவா நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டம் இது மாதிரி நிறைய காணொலி கொடுக்க ரெடியா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நம்மளோட இந்த எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், இல்ல வேறு எதுவும் கிரக கோளாறுகள் இருக்கு, திருமண தடைகள் இருக்கு, பொருளாதார நெருக்கடிகள் இருக்கு, இவை அனைத்துக்கும் எனக்கு ஜாதக அடிப்படையில தீர்வு வேணும் நீங்க பிரியப்பட்டீங்கன்னா என் நம்பர் இருக்கு, எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கிறேன். நான் உங்கள் கார்த்திகை ரகம், நான் உங்கள் வேறு கால் சந்திக்கிறேன். என் காலை நேரம் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கிற மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.